வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். TET ஆசிரியர்களை நியமனத்தில் திடீர் திருப்பங்கள், தமிழகத்தில் தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்க இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. அதே போல் தலைமை ஆசிரியர்களுடைய பதவி உயர்வு குறித்தும் முன்னுரிமை பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோங்க. ஸோ நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடக்க பள்ளி தலைமை ஆசிரியர் முன்னுரிமை பட்டியலில் தவறுகள் இருக்கும் நிலையில் திருத்தம் செய்திடக் கோரி ஒரு மாதிரி விண்ணப்ப படிவம் இதுதான். தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் முன்னுரிமை பட்டியலில் தவறுகள் இருக்கும் நிலையில் திருத்தம் செய்திடக் கோரி மாதிரி விண்ணப்ப படிவம். தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் முன்னுரிமை பட்டியலில் நிறைய தவறுகள் இருக்குது. ஸோ பிரைமரி ஹெச்எம் சீனியாரிட்டியோடைய குறை தீர்ப்பு படிவம் இது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தொடக்க கல்வி தலைமை ஆசிரியர் 1/1/2024 நிலையில் உத்தேச மாநில அளவிலான முன்னுரிமை பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்ற நாள் தவறாக உள்ளதை சரி செய்ய வேண்டும் என்பது சார்பு. ஸோ கண்டுள்ள முறைகளின்படி எந்த ஒன்றியமோ அந்த ஒன்றியம் போட்டிருக்கணும். சார்ந்த பதிவுகள் ரெண்டில் கண்டுள்ளபடி எனது பணிப்பதிவேட்டில் உரிய வகையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ 1/1/2024 தேசிய நிலையிலான தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான உத்தேச முன்னுரிமை பட்டியலில் எனது பதவி உயர்வு நாளை இந்த மாதிரி திருத்தம் செய்து திருத்திய முன்னுரிமை பட்டியலில் வெளியிட ஆவணம் செய்யுமாறு தங்களை பணிவுடன் வேண்டுகிறோம் அப்படின்றத கோரிக்கையாக வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த PDF ஃபார்மேட்டில் இருக்கிற தவறுதலாக இருக்கிறத நீங்கள் மாற்றிக்கலாம். அதே போல் TET ஆசிரியர்களுடைய பணி நியமனம் 2024வது TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படுமா அப்படின்ட்டு TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் அமைச்சர் ஒரு இடியாக ஒரு பதிலை சொன்னால், இனிமேல் ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்புவது கம்மியாக தான் இருக்கும், நிதிச்சுமை கடுமையாக இருக்குது அப்படின்ட்டு குறிப்பிட்டார். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம் அடுத்தடுத்து என்னென்ன முடிவுகளை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட போகிறார் என்றது. 2024 149 ஜிஓவை நீக்கம் செய்வதற்கு அதிகப்படியான பொறுப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கப்பட்ட 7 தேர்வுகளில் பாலிடெக்னிக் TRB தேர்வுகள் உடனடியாக உங்களை நெருங்குது. அதுக்கும் நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். PGTRB புதிய வேகன்சிஸ் பட்டியல் வெளியிட போகிறாங்க. பொறுத்து நாம் பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.